தமிழன் சைவமாக இருந்தால் தான் அவன் தமிழங்கிற நான் மறுக்க சொல்லுங்க பார்ப்போம், மறுங்க பார்ப்போம், மறுங்க. தமிழக அரசுக்கு நெஞ்சார்ந்த வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். சித்தர்களுடைய கருத்துக்களை பள்ளிக்கூடங்களை கொண்டு வரணும். மாமிசம் சாப்பிடாதவனை எல்லா உயிர்களும் கும்பிடுமா. முருகப்பெருமான் ஆலயத்துல இது வரைக்கும் ஆறுபடை வீடே இருக்கு. பலி கொடுக்கறது இன்னைக்கு வரைக்கும் இருந்திருக்கா நடைமுறையில? ஆதிகால தமிழன் சைவமாகத்தான் வாழ்ந்திருக்கிறார் என்பதுக்கு இதை விட சான்று வேற ஒன்றும் இல்லை. தமிழன் வாழ்ந்து வந்த முறையே சைவ சித்தாந்த முறைதான். என்றைக்கு உன்னுடைய உணவு கலாச்சாரம் மாறுகிறதோ உன்னுடைய உள்ளம் மாறிவிடும். ஈவு இறக்கம் இல்லாம போயிடுச்சு இல்ல. இப்ப அசைவம் சாப்பிட்றது மாபெரும் தவறு அப்படின்னு ஆரியர்களோ இன்னும் இன்னும் மக்களுக்கு புரியுற மாதிரி சொன்னா ஐயர்களோ ஒன்றும் சொல்லலை. இப்ப சொல்றது யாருன்னா, இத மூல நம்ம தமிழுக்கு மூல முதல்வனாக முப்பாட்டனாக இருக்கக்கூடிய நம்முடைய திருவள்ளுவர் பெருந்தகை சொல்றார். திருக்குறள்ல பத்து பாட்டு இருக்கு. pulal maruthal அதிகாரம். எல்லாரும் இந்த நம்முடைய தெய்வீக தேசம் சேனல் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள், இளைஞர்கள், அன்பர்கள், நண்பர்கள், உற்றார் உறவினர், பெருமக்கள் அனைவரையும் கரங்கூப்பி வேண்டிக்கிறேன். திருக்குறளை தயவு செய்து எடுத்துங்க. நம்ம தமிழ் நம்ம தமிழ் இன இனத்தினுடைய தலைமை தலைமைன்னு சொல்லலாம். அதே மாதிரி தலைவன், தமிழ் இனத்தின் தலைமை அவன் தான் திருவள்ளுவர். தவிர வேற யாரும் இருக்காங்களா சொல்ல முடியுமா? தொல்காப்பியம் சொல்லலாம். அதுக்கு முன்னால வரி வடிவம் கொடுத்தவர் அப்படின்னு. தொல்காப்பியத்துக்கு பிறகு நூலாக வெளிவந்து கருத்துக்களை அள்ளி வழங்கி என்னைக்கு எக்காலத்திலும் எல்லாருக்கும் எல்லா நாட்டவரும் போற்றக்கூடிய குறளாக இருப்பது திருக்குறள் தான். எல்லா அது எத்தனை மொழியில் வந்துச்சுன்னு உங்களுக்கே தெரியும். கிரேட், ரொம்ப கிரேட் அப்படின்னு வாயை சொல்லிட்டு இருக்கீங்க. நம்ம நம்ம அந்த மொழி தமிழங்கிறத பெருமை. அப்ப அந்த தமிழ் தாத்தன் நம்முடைய திருவள்ளுவர் பெருமான் சொல்றார். அப்ப நம்ம கேட்கணுமா இல்லையா? அப்ப உண்மையிலே தமிழன் சைவமா இருந்தால் தான் அவன் தமிழங்கிற நான் மறுக்க சொல்லுங்க பார்ப்போம், மறுங்க பார்ப்போம், மறுங்க. யாரோ ஒருத்தனை சொல்றீங்களே அறிவு சார்ந்து, ஐயோ அதெல்லாம் கிடையாதுயா, அதெல்லாம் மட்டன் சாப்பிடலாம், சிக்கன் சாப்பிடலாம், மனிதனுக்காக படைக்கப்பட்டதுன்னு எவ்வளோ பெரிய அறிவாளிகள்லாம் பேசிட்டீங்களே, திருவள்ளுவனோட நீ அறிவாளியான்னு நான் கேட்குறேன். திருக்குறள் இருக்குல்ல, என்னைய விட்டு என்னை மாதிரி பேசுறவனை விட்டு அதெல்லாம் தேவையில்லை. திருவள்ளுவனுக்கு நீ என்ன பதில் சொல்ற? திருவள்ளுவன் சொல்றார், இதுக்கு வா பதிலுக்கு. திருவள்ளுவன் சொல்றாரு, புலால் மறுங்கிறார், pulal maruthal. அது மட்டும் இல்ல, நான் வந்து மாமிசம் சாப் இந்த மாதிரி மாமிசம் நான் வந்து உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு குறளே இருக்கு, மாமிசம் சாப்பிடாதவனை எல்லா உயிர்களும் கும்பிடுமா, உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் அவனை போய் கும்பிடுமா அப்படின்னு திருவள்ளுவர் சொல்றார். நீங்க உங்களுக்கு கும்பிடு போடுறது அளவுக்கு விஷயம் இருக்குங்கிறத திருக்குறள் திருவள்ளுவர் சொல்றாரு. இரண்டா நாலாயிரம் ஆண்டுகள் பழமையானவர்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க இப்ப ஆராய்ச்சியில. இரண்டாயிரத்தை தாண்டி அவர், அதாவது கிமு கிறிஸ்து பிறப்பதற்கு முன்னாலேயே பிறந்த மாமனிதன். மாமனிதன் சொல்றதை விட மகா கடவுள், எங்களை பொறுத்த வரைக்கும் மாபெரும் sithar.
அந்த சித்தமாமுனி திருவள்ளுவர் பெருமான் தமிழ் இனத்துடைய தலைவன் சொல்றான், புலால் மறு புலால் மறுப்பு, ஊன் unnaamai, ஊன் தின்று ஊனை வளர்க்காதலாங்கிறார். அப்ப அதனால சித்தர்கள்லாம் சொல்றாங்க, நிறைய மருந்துகள் சாப்பிடும் பொழுது நீ ஊன் பழக்கம் இருக்கக்கூடாது. உங்க டாக்டர்களே இப்ப என்ன சொல்றாங்க, ஆங்கில டாக்டர்களை ப்ரெஷர் அதிகமாயிருச்சு, பீப்பு இதெல்லாம் சாப்பிடாத, அதை அதை சாப்பிடாத, இதை சாப்பிட சொல்கிறாங்கல்ல உங்கள்கிட்ட. வாக்கிங் போ, வெயிட் அதிகமாகிடுச்சு, இந்த ஃபால்ட்டு வந்துருச்சு உனக்கு, ஃபேட்டி லிவர் வந்துருச்சு, நீ அதை குறை இதை குறை, கோழி மட்டும் சாப்பிட்டுக்க, அதில் அவர் இந்த மாதிரி சில பேர் சொல்கிறீங்களே. இன்று ரசாயனம் கலந்த கோழிகள் கோழிகள் சாவல் இல்லாமலேயே முட்டையிடுகிறது, ஊசியில் வளர்கிறது. அதனால தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அறுபத்தஞ்சு நாளோட அதோடைய உயிர் முடியுது. நீங்கள் வறுவல் பண்ணாலும் சரி, வறுவல் பண்ணாட்டி அது வந்து சுருவலாயிரும், சுவாகா தான். அதனால தான் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அறுபத்தஞ்சு நாள் வளர்ச்சி, எல்லாமே கெமிக்கல். இது என்ன, எந்த வகையில் இது அறிவு சார்ந்த விஷயம் நீங்கள் நினைக்கிறீங்க? என்ன அதை மிளகாப்பொடி போட்டு சாப்பிட்டா நீங்கள் அறிவாளிகளை? உடலுக்கு தேவையான உண்மையான நல்ல விஷயங்களா அது? இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். ஆகவே என்பர்களே, நம்ம திரு திருவள்ளுவர் நெறிப்படி கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் சிறந்த, நான் வந்து பிரிச்செல்லாம் பேசலை. அதாவது என்னென்னா, எந்த மதத்தினரையோ எந்த ஒரு சாதிக்காரர்களையோ மற்ற மா பிற மதத்தினரையோ நான் தாழ்மைப்படுத்தியோ சிறுமைப்படுத்தியோ சத்தியமாக நான் பேசவில்லை. மதம் மதங்களே இல்லைன்னு சொல்கிறேன் நான். மதமாச்சரியமே வேண்டாங்கிறேன். மதமாச்சரியங்களையே தவிர்த்து விடுங்கள், மனிதனாக வாழுங்கள், அதான் முக்கியம். மனிதம், மதம் கடந்த மனிதனாக நாம் வாழ்ந்து விட்டால் அற்புதம் ஆனந்தத்தை பெறலாம். அதுதான் siddhargal. siddhargal வந்து மதம் சாதி கடந்தவங்க, மதம் கடந்தவன் சித்தன். அதனால்தான் மனம் கடந்து நிறைய விஷயங்கள் அவன் பேசியிருக்கான். நீ கடல் கடந்து போனாலும் கூட இந்த விஷயத்துக்குள்ள நீ வரணும். எந்த விஷயத்துக்குள்ள வரணும்? மனிதநேயத்தோட வாழணும். அதாவது உயிரினத்தின் மீது உனக்கு பற்று போயிடும். நீ என்றைக்கு உன்னுடைய உணவு கலாச்சாரம் மாறுகிறதோ உன்னுடைய உள்ளம் மாறிவிடும். ஈவு இறக்கம் இல்லாம போயிடுச்சு இல்லை. இப்ப இப்ப நினைச்சு பாருங்க, என்ன வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம், சக்க வாழ்க்கை. மனிதநேயம் எங்கே இருக்கு? மனிதநேயமே இப்போ தொலைஞ்சு போயிட்டு இருக்கு நிறைய இடத்துங்கள. நல்லது கெட்டது தெரிய மாட்டேது. இன்றைய இளைஞர்கள் நிறைய பேருக்கு நல்லது கெட்டது தெரியல, எப்படி வாழணும்னு புரியல. இதை சொல்லிக் கொடுக்க வேண்டிய விஷயம் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசுக்கு இருக்கு.
அரசு இதையெல்லாம் வந்து சித்த சித்தருடைய சொற்களை, சித்தர் சித்தருடைய கருத்துக்களை வந்து பள்ளிக்கூடங்களை கொண்டு வரணும், கல்விச்சா கல்லூரிகளில் கொண்டாடணும், சித்தருடைய வாழ்வியல் நெறிகளை எல்லாம் போதிக்கணும். இன்னும் சொல்ல போனால் தமிழகத்தில் கண்டிப்பாக, ஏன்னா தமிழ் சித்தர்கள் சொல்லி கொடுத்ததுதான் முதல்ல தமிழகத்தில் அது வரணும். அரசுக்கு வேண்டுகோளாக வைக்கிறேன், நம்முடைய தெய்வீக தேசம் சேனல் வாயிலாக தமிழக அரசுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த வேண்டுகோளாக நாங்கள் வைக்கிறோம். நம்முடைய தமிழ் சித்தர்களுடைய அந்த நெறிகளை, அறங்களை அவ்வை முதல் கொண்டு பதினெட்டு சித்தர்கள் சொன்ன வரைக்கும், திருக்குறள் வரைக்கும், நீங்கள் சும்மா திருக்கு திருவள்ளுவருடைய வந்து செலவு வச்சதுனாலோ நீங்கள் அவருக்கு மணிக்கூண்டு கட்டினதுனால இங்கே ஒன்றும் நடக்க போல. அதை செயலாக்கம் பண்ண செய்யுங்க. நீங்கள் ஆர்டர் போடுங்க. அதே அதாவது மதுக்கடை, அதாவது மதுக்கடையை ஒழிக்கிறது ஒரு பக்கம், அதே போல இந்த மாமிச கடைகளை ஒழிக்கணும். முதல்ல மாமிச உணவுகள் தமிழகத்தில் கூடாது என்கின்ற நிலையை கொண்டு வரணும். காரணம் என்னன்னா, தமிழ் சொல்லுது, இது தமிழ் சித்தர்கள் சொல்றாங்க. இன்னும் சொல்ல போனா அறம்பாடி நமக்கு அகமும் புறமும் செம்மைப்படுத்திய திருக்குறள் நெறி சொல்லுது. அதாவது ஒரு தமிழன் என்பவன் அவன் வந்து சைவ சித்தாந்தியாக இருக்க வேண்டும் என்று திருவள்ளுவன் சொல்லுது. அது மட்டும் இல்ல, தமிழன் வாழ்ந்து வந்த முறையே சைவ சித்தாந்த முறைதான். எல்லா அதாவது தென்னாடுடைய சிவனையை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி தான் நம்முடைய சொல்றோம். அதே மாதிரி திருக்கோயில்கள்னு எடுத்துங்க, பழனி முருகன் கோயில்லையோ சிவபெருமான் கோயில்லையோ இல்லது கணபதி கணேசன் கோயில்லையோ பிள்ளையார் கோயில்னு வச்சுங்க, இங்கேயோ எங்கேயாவது நீங்கள் பலி கொடுக்குற பழக்கம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கா? அப்போ தமிழனுடைய தெய்வம்னு எதை சொல்றீங்க? முருகப்பெருமானை சொல்றீங்க. முருகப்பெருமான் ஆலயத்தில் இது வரைக்கும் ஆறுபடை வீடே இருக்கு. எங்கேயாவது பலி கொடுக்கறது இன்னைக்கு வரைக்கும் இருந்திருக்கா நடைமுறையில? அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன புரியுது? தமிழன் ஆதிகால தமிழன் சைவமாகத்தான் வாழ்ந்திருக்கிறார் என்பதற்கு இதை விட சான்று வேற ஒன்றும் இல்லை. இடைக்காலத்தில் மருவி மாற்றப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் உணர்ந்து உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தேற்றம் கொள்ள வேண்டும். நீங்கள் மது மாமிசத்தை விட்டு பாருங்கள், வாழ்க்கையில் மாற்றம் பிறக்கும், சித்தருடைய அருளாசி கிடைக்கும், உங்கள் வாழ்க்கை மாறும் அன்பர்களே, சத்தியம் இது. ஆகவே நீங்கள் அறம் சார்ந்த நெறி சார்ந்த நம்முடைய அதாவது சித்தருடைய விஷயங்களை ஒன்று வேண்டாம், தெய்வீக தேசம் போன்ற சேனல்களை, தெய்வீக தேசத்தை தொடர்ந்து பார்த்து ஒரு அடர்ந்த சித்த யோகியாக, அடர்ந்த சித்தருடைய அருளை பெற்று உங்க வாழ்க்கையில நீங்க அற்புதமும் ஆனந்தம் அடைய எல்லாம் வல்ல பிரபஞ்சத்தை வேண்டி விடைபெறுகிறேன். அற்புதம், ஆனந்தம்.